வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 4710 4 wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடல், 47 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2200 மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, shuttle gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபுல் டயர் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. சேர் ஓட்டின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 68 registration. இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து கரண்ட் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் சேர் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 4710 4 wheel drive tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.